ஐயப்ப சாமியை பற்றி தப்பாக பேசினா என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒட்டுமொத்தமாக மாலை போடக்கூடிய ஹிந்துக்கள், ஐயப்ப சாமி பக்தர்கள் என அனைத்து மக்களும் இந்த இசைவாணியை கிழித்து நாரடிச்சிருக்காங்க. இந்த வீடியோக்களை பார்த்து விட்டு வந்துருங்க.
I am sorry iyappa, உள்ள வந்தா என்னப்பா, இது பழைய காலம் இல்ல, இப்போ எல்லாம் மாறி போச்சு. நான் தாடிக்கார பேத்தி, நீ எந்த கிழவிக்குனாலும் பேத்தியா இருந்துட்டு போ. வாய வச்சுட்டு ஏன் சும்மா இருக்க மாட்டேக்க? நம்ம ஊருக்குள்ள நிறைய ஐயப்பன் கோயில் இருக்கு, அங்கெல்லாம் பெண்கள் போகலாம். நீ போய் அங்க போய் ஐயப்பனை பாரு. நீ ஏசப்ப சாமியை கும்பிடுதவ எதுக்கு நீ ஐயப்பா பத்தி பேசுத? வாய் இருக்குன்னு கண்டது கண்டிப்பா பேசாதீங்களா? மண்டையன் ஆள் சைஸையும் பாரு, எத்தனை அவ்வளவு வாய ஆணு பிளக்கா.
அனைவருக்கும் வணக்கம். கானா பாடகி இசைவாணியம் அவங்க ஒரு பாட்டு பாடியிருக்கிறாங்க, ஐ ஆம் சாரி ஐயப்பா, நான் உள்ள வந்தா தப்பாப்பான்னு. அப்புறம் நான் தாடிக்காரன் பேத்திப்பா அப்படின்னு. நீ தாடிக்காரன் பேத்தியாயிரு, இல்லை தட்டுவாணி பைய பேத்தியாரு, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, சொல்றதை கேட்டுக்க. 12 வயதுக்கு உள்ள பெண் குழந்தைகளுக்கு சபரிமலையில் அனுமதி உண்டு. 50 வயதுக்கு மேலே உள்ள பெண்களுக்கு அனுமதி உண்டு. இடைப்பட்ட காலத்தில் ஏன் அனுமதிக்கலைங்கிறதுக்கு நிறைய விளக்கம் யூடியூப்ல இருக்கு, போய் பார்த்துக்க. அப்படி நீ ஐயப்பனை பார்க்கணுங்கும் பொழுது ஏன் ஆரியங்காவில் போய் பார்க்கக்கூடாது, குளத்துப்பள்ளியில போய் பார்க்கக்கூடாது, எரிமேலியில போய் பார்க்கக்கூடாது? உனக்கு அவ்வளோ தூரம் போக முடியலன்னா கூட நம்ம திருச்சியில் இருக்கிற ஐயப்பங்களை போய் பார்க்கலாம். இப்போ நாங்கெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லலை, சரியா? ரெண்டாவது வந்து நீ ஏசப்பாவை பற்றி நல்லா பாடியிருக்க, அது உன்னுடைய விருப்பம் தான், அதை நம்ம யாரும் குறை சொல்ல முடியாது. அப்படி பாடிட்டு இப்போ வந்து ஐயப்பனை பத்தி இப்படி பாடினா இரண்டு மதத்துக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்குற மாதிரி தானே இருக்கு. மைக் கிடைக்குது, பாட தெரியுதுங்கிறதுனால எப்படி வேணாலும் ஒன்னை பிரபலப்படுத்திக்க இப்படிலாம் ஒரு விஷயத்த செய்யலாமாங்கிறத யோசி. உனக்கு சிம்பிளா ஒரு விளக்கம் சொல்றேன். நீ சாப்பிட்ற சாப்பாடு, அந்த சாப்பாட்டை இந்த வாய் வழியா தான் சாப்பிட முடியும். இந்த மூக்குலையும் ரெண்டு ஓட்டை இருக்கு, மூக்கு வழியாலாம் சாப்பிட முடியாது, சரியா? மீண்டும் சொல்றேன், நீ தாடிகாரன் பேத்தியாயிரு, இல்ல தட்டுவணி பைய பேத்தியாயிரு, தேவையில்லாத மத பிரச்சனைய உருவாக்கிடாத.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இசைவாணி அப்படிங்கிற ஒரு பாடகி I'm sorry Ayyappa, உள்ள வந்த தப்பாப்பா அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஹிந்துக்களுடைய மனதை புண்படுத்தும் வகையில், முக்கியமாக ஐயப்ப பக்தர்களின் மனதை துன்புறுத்தும் வகையில் ஒரு பாடலை வெளியிட்டு கிறிஸ்துவர்களுக்கும் இந்துக்களுக்கும் ஒரு பகையை மூட்டும் வகையில் இந்த பாடலை வந்து அது பாடியிருக்கு. ஏன்னா அது பாடிய இயேசுநாதர் பாடல்கள், அதாவது இசைவாணி பாடிய இயேசுநாதர் பாடல்கள் இயேசு கடவுளை புகழ்ந்தும் ஐயப்ப கடவுளை இகழ்ந்தும் அது பாடல் பாடியிருக்கு. முக்கியமா இதன் பின்னால் இருக்கும் ஒரு சக்தி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பா ranjith neelam பண்பாட்டு மையம் தான். அந்த குழு சார்பில் தான் இந்த இசைவாணி வந்து இது போல பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில ஐயப்ப பக்தர்கள் மட்டுமில்லாம ஒட்டுமொத்த ஹிந்துக்களுமே பா ranjith இந்த neelam பண்பாட்டு மையம் மற்றும் இசைவாணிக்கு எதிராக திரும்பியிருக்காங்க. முக்கியமாக இணையதளவாசிகள், இணையதள போராளிகள், இணையதளத்தில் யூடியூபர்ஸ், அதாவது ஜென்ரலா யூடியூபர்ஸ் என எல்லாருமே இசைவாணியை காரி துப்பியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்து விட்டு அனைவருக்கும் பகிரவும். முக்கியமாக ஹிந்துக்கள், ஒவ்வொரு ஹிந்துக்களும் இந்த வீடியோவை பகிர்ந்து இவர்களுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.